வணக்கம் நண்பர்களே, மிதுன ராசி அன்பர்களுக்கு இந்த ஆடி மாதங்கள்ல அடுத்து வரக்கூடிய 15 நாட்களுக்கும் எந்த மாதிரியான பலன்களை பெற போறீங்கிறத பத்தி தான் இந்த பதிவுல நாம பார்க்க போறோம். மாச தொடக்கத்துல இருந்து உங்க ராசிநாதன் புதன் தனஸ்தானத்துல விரையாதிபதி சுக்கிரனோட இணைஞ்சிருக்கிறாங்க. இதனால நீங்க செய்யக்கூடிய எந்த ஒரு காரியமும் வெற்றி தான். திட்டமிட்டு சரியான நேரத்துல செய்யக்கூடிய எந்த ஒரு விஷயமும் மிகப்பெரிய வளர்ச்சி கொடுக்க போகுது. குடும்பத்துல முன்னேற்றத்தை கருதி நீங்க எடுக்கக்கூடிய எந்த ஒரு முயற்சியும் வெற்றி தான். சகோதரர்கள் வகையில இது வரைக்கும் பகை உண்டாகிருக்கலாம். இனி விலகி போனவங்க எல்லாமே உங்களை வீடு தேடி வந்து பாராட்டுவாங்க. அதே மாதிரி விலகி போன சொந்தங்கள் கூட வீட்டு வாசல் வரைக்குமே உங்களுக்காக காத்திருக்கக்கூடிய சூழ்நிலை. இனி தொடர்ந்து வரக்கூடிய காலம் மிதுன ராசி அன்பர்களுக்கு எப்படிப்பட்ட வாய்ப்புகள் கிடைச்சிருக்குது, எந்த மாதிரி விஷயங்களை நீங்க பார்த்து செயல்பட்டா பல விஷயத்துல உங்களால வெற்றியடை செய்ய முடியும், இது எல்லாமே இந்த பதிவுல நாம தொடர்ந்து பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி மிதுன ராசி அன்பர்கள் எப்படிப்பட்டவங்க, உங்க வாழ்க்கையில எந்த மாதிரியான பலனை பெறுவீங்க, இதை நம்ம சுருக்கமான முறையில பார்த்துடலாம். மிதுன ராசிக்கு அதிபதி யாருன்னு கேட்டீங்கன்னா புதன் பகவான் தான். மிதுன ராசியில இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் மிருகசீரிஷம் நட்சத்திரத்தோட 3, 4 பாதம், திருவாதிரை புனர்பூசம் நட்சத்திரத்தோட 1, 2, 3 பாதம் அடங்கியிருக்குது. இரட்டையர்களுடைய ராசி சின்னத்துல பிறந்திருக்கக்கூடிய மிதுன ராசிக்காரங்க எந்த ஒரு விஷயம் செஞ்சாலும் சரி, பக்கத்துல இருக்கக்கூடியவங்க என்ன சொல்லுவாங்கலாம் கவலைப்பட மாட்டாங்க. மிதுன ராசியில பிறந்தவங்க செய்யக்கூடிய எந்த ஒரு விஷயமும் ஒரு மதி நுட்பத்தோட இருக்குங்கிறதால இவங்க செய்யக்கூடிய விஷயம் எல்லாமே சிறப்பு தான். அதே மாதிரி மனசுல இருக்கக்கூடியதை வெளிப்படையா பேசிடுவாங்க. மிதுன ராசியில பிறந்தவங்களுக்கு அழகான மீன் மாதிரியான கண் அமைஞ்சிருக்கும். கண்களாலேயே எல்லாரையும் கவரக்கூடிய ஆற்றல்ங்கிறது இவங்க கண்களுக்கு அமைஞ்சிருக்கும். உயரமான உடலமைப்பு இருந்தாலும் ஒல்லியான தேகத்தோட தான் இருப்பாங்க. எப்போதும் பம்பர மாதிரி சுத்திக்கிட்டே இருப்பாங்க. சோம்பலா இருக்குங்கிறது இவங்களுக்கு பிடிக்காத விஷயம். நிறைய யோசிக்கக்கூடிய தன்மை இவங்களுக்கு இருக்கும். இதனாலே சில நேரங்களில் அடிக்கடி மனக்குழப்பமும் உண்டாக்கிக்குவாங்க. இதனாலே நிறைய வாய்ப்புகள் இழக்கக்கூடிய சூழ்நிலை இருந்தாலும் மிதுனராசி அன்பர்களுடைய வாழ்க்கையில பணப்புழக்கங்கிறது இருந்துகிட்டே தான் இருக்கும். நீண்ட ஆயுள் கொண்டவங்கன்னே சொல்லலாம். இவங்க செய்யக்கூடிய ஒரே ஒரு தவறு என்னன்னா, எவ்வளவுதான் பணம் சம்பாதிச்சாலும் அதை சேமிக்க தெரியறதில்ல. சேமிக்கக்கூடிய பழக்கம் இருந்துட்டாவே மிதுனராசி அன்பர்களுடைய வாழ்க்கை எந்த காலகட்டத்தில சிறப்பு தான். நீங்க செய்யக்கூடிய தொழில் வாழ்க்கையில எப்போதும் கூட்டு முயற்சி செஞ்சீங்கன்னா அது சிறப்பான பலனை கொண்டு வந்து தரும். எப்போதுமே சுறுசுறுப்பா இயங்கக்கூடியவங்க தான் மிதுனராசி அன்பர்கள். அதே மாதிரி நிதான அறிவாற்றலோட செயல்படுவாங்க. சமயத்துல எப்படி செயல்படணுங்கிற எண்ணம் உங்களுக்கு இருந்துகிட்டே இருக்கும். அதே மாதிரி இவங்க கூட நெருங்கி பழகக்கூடியவங்களா இருந்தாலுமே உங்க மனசுல இருக்கக்கூடியதை மற்றவங்களால எளிதாக புரிஞ்சுக்க முடியாது. நிறைய விஷயங்கள் உங்க மனசுக்குள்ள இருக்கும். நிறைய பேருக்கு உதவி செய்யக்கூடிய ஆற்றல் இருக்கும். அதே மாதிரி மனசுல ஏதாவது கொஞ்சம் துக்கம் சம்மந்தப்பட்ட பிரச்சனை, மனசுல ஏதாவது ஒரு சோக உணர்வு இருந்துட்டா நிறைய தான தர்மங்கள் செய்யக்கூடிய தன்மை உடனே உங்களுக்கு ஏற்பட்டுரும். இதனால ஒரு மனசுக்கு ஆத்ம திருப்தி எல்லாமே ஏற்படக்கூடிய சூழ்நிலை. இந்த குணங்கள் இருக்கிறதாலே மிதுனராசி அன்பர்கள் வாழ்க்கையில எப்போதும் மென்மேலும் நல்ல பலன் அடைவீங்க. என்ன சற்று குழப்பமான சூழ்நிலையை நீங்களே உண்டாக்கிக்குங்க. எந்த ஒரு கடினமான வேலையா இருந்தாலும் பொறுப்போடு செஞ்சு முடிக்கக்கூடிய ஆற்றல் கூடவே இருக்கிறதால பல குழப்பங்களுக்கு பின்னாடி தான் நீங்க செய்யக்கூடிய எந்த ஒரு விஷயமும் நீங்க செய்யற மாதிரி இருக்கும். இருந்தாலும் நீங்க செய்யக்கூடிய விஷயம் எல்லாமே வெற்றி தான். மற்றவங்கள எளிதில் நம்பவே மாட்டீங்க. எதையுமே எளிதில் கிரகித்துக் கொள்ளக்கூடிய ஆற்றல் இருக்கும். மற்றவங்க பார்வைக்கு நீங்க ஏமாளி மாதிரி இருந்தாலும் நீங்க ஏமாளி மாதிரி நடந்தே தான் கொள்வீங்களே தவிர எல்லாரை விட புத்திசாலிங்கன்னு சொல்லலாம்.
ஏன்னா உங்களுடைய ராசி அதிபதி அப்படி புதன் பகவான ராசி அதிபதியாக கொண்டிருக்கிறதால விவேகமானவங்க. சமயத்துல எப்படி நடந்து கொள்ளக்கூடிய குணம், மன அமைதிக்காக நீங்க செய்யக்கூடிய எந்த ஒரு விஷயம் எல்லாமே நீங்க பாக்கியமானவங்களா கருத வைக்கும். தன்னம்பிக்கை கொண்டவங்க. அதே மாதிரி மனசுக்கு ஆத்ம திருப்தியோட வாழ தெரிஞ்சவங்க. சின்ன வயசுல இருந்தே சுகபோக வாழ்க்கையை வாழணுங்கிற ஆசை உங்க மனசுல இருந்துகிட்டே இருக்கும். அதுக்கு உண்டான உழைப்பு எல்லாமே செய்வீங்க. சேமிக்கக்கூடிய பழக்கம் ஒண்ணு இருந்துட்டாவே உங்க வாழ்வு சிறப்படையும். அதே மாதிரி எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சரி, வெட்டு ஒன்று துண்டு ரெண்டு தான். அந்த பழமொழிக்கு தகுந்த மாதிரி தான் நீங்க செயல்படுவீங்க. எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் முகத்துக்கு நேரா சொல்லிடுவீங்க. பிடித்தவங்களுடைய ஆலோசனை மட்டும்தான் நீங்க ஏத்துக்குவீங்க. அதே மாதிரி மிதுன ராசி அன்பர்கள் எப்போதும் உங்க முகத்துல ஒரு சிலருக்கு மச்சம் அமைஞ்சிருக்கக்கூடிய வாய்ப்பு, கைவிரல் நீண்டு இருக்கக்கூடிய வாய்ப்பு, இது எல்லாமே அமைஞ்சிருக்கலாம். நீங்க பெரிய பதவியில வகிக்கக்கூடிய யோகம் இல்லைனாலுமே சொந்த தொழில் துவங்கக்கூடிய வாய்ப்புங்கிறது அற்புதமா அமைஞ்சிருக்குது. சொந்த தொழில் செஞ்சாலுமே கூட்டு தொழில் செஞ்சு பாருங்க. இதனால உங்க வாழ்க்கை சிறப்படையும். பணப்புழக்கம் அதிகமா இருக்கும். அதே மாதிரி நீங்க பிறப்பு முதலுமே கடைசி வரைக்குமே எப்பயுமே ஒரே பழக்கம் இருக்கக்கூடியவங்கன்னு சொல்லலாம். இதனாலேயே எல்லாரையுமே கவர்ந்து இழுத்துடுவீங்க. உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் எப்போதும் மஞ்சள் நிறம் தான். ஏதாவது ஒரு வகையில ஒரு மஞ்சள் நிற பொருளை நீங்க வச்சிருந்து பாருங்க, உங்க வாழ்க்கை சிறப்பா இருக்கும். அதே மாதிரி நீங்க செவ்வாய்க்கிழமை நாட்கள்ல விரதம் இருந்து வழிபாடு செஞ்சுட்டு வரதும், கூடவே நீங்க காளகஸ்தி கோவிலுக்கு ஒரு முறை சென்று வழிபாடு செஞ்சுட்டு வர்றது உங்க வாழ்க்கையில சிறப்பான பலனை கொண்டு வந்து தரும். குறிப்பா இந்த ஆடி மாதங்களில் வரக்கூடிய அமாவாசை நாட்கள்ல முன்னோர் வழிபாடும் குலதெய்வ வழிபாடும் மறக்காம செஞ்சுட்டு வாங்க. இதனால உங்களுக்கு வாழ்வுல மிகப்பெரிய மாற்றங்கள் எல்லாமே ஏற்பட வாய்ப்பு இருக்கு. தொடர்ந்து வரக்கூடிய 15 நாட்கள் எந்த மாதிரியான பலன்களை மிதுன ராசி அன்பர்கள் பெற போறீங்கிறத பார்க்கலாம். இது வரைக்குமே மிதுன ராசி அன்பர்கள் நிறைய இழப்புகளை சந்திச்சிருப்பீங்க. இனி வரக்கூடிய காலகட்டங்கள் எல்லாமே அந்த இழப்புகளை ஈடு செய்யக்கூடிய காலகட்டம் தான். நிறைய குறுக்கீடுகள், தொழில் வளர்ச்சியில அடுத்தடுத்த தடைகள், உத்தியோகத்துல ஒரு அவப்பெயர், இது எல்லாமே ஏற்பட்டிருக்கும். பிள்ளைகள் வழியில கூட ஏதாவது ஒரு மன கஷ்டம், இது எல்லாமே இனி நீங்கக்கூடிய காலகட்டம். தந்தை மூலமா தந்தை வழி ரீதியா ஏற்பட்டிருந்த பிரச்சனை கூட இனி படிப்படியா நீங்க போகுது. உறவினர்கள் எல்லாமே விலகி போயிருப்பாங்க. இனி வரக்கூடிய காலகட்டங்களில் உங்களை தேடி வரக்கூடிய சூழ்நிலை தான். பிள்ளைகள் உங்க மனசு போல நடந்து மகிழ்ச்சி கொண்டு வந்து தருவாங்க. மகனுக்கோ மகளுக்கோ வெளிநாட்டு முயற்சிகள்ல கல்வி கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. திருமணத்துக்காக காத்திருக்கக்கூடியவங்களுக்கு கூட இப்ப மணமாலை கிடைக்கக்கூடிய வாய்ப்பு. பொருளாதார நிலையில தொடர்ந்து ஒரு நல்ல முன்னேற்றம் ஏற்படும். அடைக்க முடியாம திண்டாடிட்டு இருந்த கடன் கூட அடைக்கக்கூடிய வாய்ப்பு இனி வரக்கூடிய காலங்களில் ஏற்பட போகுது. தொடர்ந்து உங்களுடைய கௌரவம் அதிகரிக்கக்கூடிய சூழ்நிலை அமைஞ்சிருக்குது. வழக்கு மாதிரியான விஷயங்கள் இனி தொடர்ந்து வரக்கூடிய காலகட்டங்களில் சாதகமான போக்காக தான் இருக்கும். தொடர்ந்து தந்தையோட உடல்நிலையை மட்டும் நீங்க கொஞ்சம் கூடுதல் அக்கறை எடுத்துட்டு வர்றது நல்லது. தொடர்ந்து முக்கிய முடிவுகளை துணிஞ்சு எடுப்பீங்க. அரசு வகையில நீங்க எதிர்பார்க்கக்கூடிய விஷயம் எல்லாமே அனுகூலமாக தான் முடியும். திடீர்னு பண வருமானம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பும், உறவினர்கள் உங்களுக்கு துணையா இருக்கக்கூடிய வாய்ப்பு, இந்த மாதிரியான அதிசயங்கள் எல்லாமே தொடர்ந்து நிகழக்கூடிய சூழ்நிலை.
வியாபாரத்துல இது வரைக்கும் இருந்துட்டு வந்த நஷ்டம் எல்லாமே விலகி போகும். வியாபாரிகளா இருக்கக்கூடியவங்க புதுசா சரக்குகளை கொள்முதல் செய்யக்கூடிய வாய்ப்பு பெறுவீங்க. இதனால நிறைய வாய்ப்பு உங்களை தேடி வரும். அதே மாதிரி வாடிக்கையாளர்களுடைய எண்ணிக்கை கணிசமா உயரக்கூடிய வாய்ப்பு, புதிய விஷயங்கள்ல நிறைய கற்றுக்கொள்ளக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு அமைஞ்சிருக்குது. வங்கி கடன் மாதிரியான விஷயம் எல்லாமே உங்களுக்கு அடைக்கக்கூடிய வாய்ப்பு. புது இடத்துக்கு கடையை மாத்தலாமான்னெல்லாம் யோசிப்பீங்க. அதை தாராளமா இந்த காலத்துல செய்யலாம். வீடு வாங்கக்கூடிய யோகம், நிலம் வாங்கக்கூடிய யோகம், வண்டி வாகன மாற்றம், இது எல்லாமே மிதுனராசி அன்பர்களுக்கு இந்த காலம் சிறப்பாக அமைஞ்சிருக்கு. ரொம்ப மிகப்பெரிய பிரகாசம்னு சொல்லலாம். தன்னம்பிக்கையோடையும் உற்சாகத்தோடு நீங்க செயல்படுறது மட்டும்தான் முக்கியம். கூடவே நேர்மறையான விஷயத்தோட செயல்படுங்க. இது வரைக்குமே குடும்ப வாழ்க்கையில சின்ன சின்ன கருத்து வேறுபாடு ஏற்பட்டிருக்கலாம். பொதுவாகவே மிதுனராசி அன்புகள் குடும்ப வாழ்க்கையில என்னதான் சண்டை சச்சரவு ஏற்பட்டாலும் ஒரு ஒருங்கிணைப்பு தன்மையோட சகிப்பு தன்மையோட குடும்பத்தை கொண்டு வர தெரிஞ்சவங்க. வெளியில எந்த ஒரு பிரச்சனையும் கசி விட மாட்டாங்க. இதனாலேயும் உங்க குடும்ப வாழ்க்கை சிறப்பாக அடையும். இதனால நீங்க எந்த சூழ்நிலையும் மன வாழ்க்கையை பத்தி கவலைப்பட வேண்டியதில்லை. கொஞ்சம் இந்த காலத்துல கருத்து வேறுபாடு மட்டும் ஏற்பட வாய்ப்பு இருக்கிறதால ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து போக பாருங்க. இது பல வகையிலையும் நன்மை தான் கொண்டு வந்து தரும். மனசுல இருக்கக்கூடிய நோய் மாதிரியான பாதிப்பு, மனக்கவலை, இது எல்லாமே படிப்படியா நீங்கும். பண வரவுன்னு பார்க்குறப்ப இனி வரக்கூடிய காலங்களில் அதிகரிக்க போகுது. இந்த காலத்துல சிறப்பான தொழில் முயற்சி நீங்க செய்யலாம். அதே மாதிரி கொஞ்சம் வீண் விரைய ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதால எதையுமே சுப செலவா மாத்திக்க பாருங்க. தொழில அதிக லாபம் கிடைக்க வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. திட்டமிட்டு செய்யக்கூடிய மதிநுட்பம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கிறதால இந்த காலத்துல சரியான முதலீடை தேர்ந்தெடுக்க பாருங்க. வேலை செய்யற இடத்துல உங்களுக்கு திறமை, மதிப்பு எல்லாமே அதிகரிக்கும். கொஞ்சம் கூடுதலான பொறுப்பு இருக்கும். சரியா வேலையை கவனம் செலுத்தி முடிக்க பாருங்க. இதனால பல வகையிலும் பாராட்டு கிடைக்கலாம். சில நேரங்கள்ல நீங்க கவனச்சிதறல் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இதனை நீங்க எச்சரிக்கையா எடுத்துக்கொள்றது நல்லது. புதிய வாய்ப்பு எல்லாமே உங்களுக்கு இந்த காலத்துல தேடி வரும். அதே மாதிரி வேலை பார்க்குற இடத்துல சக ஊழியர்களுடைய ஒத்துழைப்பு கிடைக்கிறதால எல்லா விஷயமும் சிறப்பாக செஞ்சு முடிப்பீங்க. இந்த வாரங்கள் எல்லாமே உங்களுக்கு சிறப்பு தான். தொடர்ந்து நீங்க விநாயகர் பெருமான் வழிபாட்டையும் கூடவே மறக்காம செஞ்சுட்டு வாங்க. நட்சத்திர பலனா பார்க்குறப்ப மிருகஷீரிடம் 3 4 பாதங்களை உடையவங்களுக்கு முயற்சியை நீங்க தாராளமா இந்த காலத்தை செய்யலாம். நீங்க நினைக்கக்கூடிய எல்லா விஷயமும் ஒரு புது ஆற்றலோட வெளிப்படக்கூடிய காலம். சாதிக்கக்கூடிய திறமை இருக்கிறதால இந்த மாதங்களை நீங்க திட்டமிட்டு செய்யக்கூடிய எந்த ஒரு விஷயமும் வெற்றி தான். கூடவே நட்சத்திரநாதன் விரிய சார்ந்த சஞ்சரிக்கிறது, குரு பகவானும் அங்கேயே சஞ்சாரம் செய்யறது, செலவுகள் பல வழியில ஏற்பட்டாலுமே அதற்குண்டான தனவரவுங்கிறது அமைஞ்சிருக்கும். அதே மாதிரி பொன்பொருள் சேர்க்கை எல்லாமே சிறப்பா இருக்குது. எதிர்பார்க்கக்கூடிய பணம் வந்து சேரும். பொருளாதார நிலை நல்லபடியா இருக்குது. குடும்பத்துல இனி நிம்மதியான சூழ்நிலை உண்டாகும். தைரியத்தோடையும் தன்னம்பிக்கையோடும் செயல்படுறது மட்டும்தான் வேணும். புதுசா சொத்து சேர்க்கை, இழுபறியா இருந்திருந்த விவகாரம் எல்லாம் ஒரு நல்ல முடிவுக்கு வர்றது, இது எல்லாமே அமைஞ்சிருக்குது. எதிர்பார்க்கக்கூடிய பதவி உயர்வு, இடமாற்றம், குடும்பத்தில் இருக்கக்கூடியவங்களுடைய நல்ல ஆலோசனை, இது எல்லாமே உங்களுக்கு கூடவே அமைஞ்சிருக்கிறதால இந்த காலங்கிறது உங்களுக்கு சிறப்பு தான்.
மற்றவங்ககிட்ட பேசுறப்ப வார்த்தையில மட்டும்தான் நீங்க கவனமா எடுத்துக்கணும். யோசிக்காம யாருக்குமே இந்த காலத்துல வாக்குறுதி கொடுக்காதீங்க. தொடர்ந்து நீங்க கருமாரி அம்மனை வழிபாடு செய்யறது உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய சங்கடங்களை நீக்கும். திருவாதிரை நட்சத்திரக்காரங்களுக்கு நீங்க செய்யக்கூடிய எல்லா விஷயமும் உங்களுக்கு யோகம்தான். செல்வாக்கோட இது வரைக்கும் வாழ்ந்துட்டு வர உங்களுக்கு இனி வரக்கூடிய காலமும் உங்களுக்கு சிறப்பு தான். எல்லா வகையிலும் மதிப்பு மரியாதை உண்டாகும். தொடர்ந்து உங்களுடைய பணியாளர்களால கூட ஆதாயம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. வெளிநாட்டுக்கு ஏதாவது முயற்சி செஞ்சீங்கன்னா அது உங்களுக்கு சாதகமாக தான் அமையும். திடீர் பணவரவு உண்டாகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. தொழில்காரகன் சனி பகவான் வக்கரம் அடைஞ்சிருக்கிறது. ஏதாவது ஒரு விஷயத்தை யோசிச்சுக்கிட்டே இருப்பீங்க. திட்டமிட்டு செயல்படக்கூடிய தன்மை உண்டாகிறதால எல்லாமே நன்மையாக தான் முடியும். அதே மாதிரி உங்க ராசி அதிபதி வக்கரமடைகிறதுங்கிறது பல விஷயங்களை உங்களுக்கு கொண்டு வந்து தரக்கூடிய காலம்தான். ஒரு முறைக்கு பல முறை நீங்க யோசிச்சு எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் கையெழுத்திடக்கூடிய விஷயம், ஒப்பந்த விஷயம், இது எல்லாமே பார்த்து செயல்படுத்துவாங்க. மற்றபடி உங்களுக்கு எல்லாமே சிறப்பு தான். சந்தோஷமான நிலை இனி தொடர்ந்து ஏற்படும். தொடர்ந்து நீங்க நாராயணன் வழிபாடு செய்யறது உங்க வாழ்க்கையில பல சங்கடங்களை. புனர்பூசம் 1 2 3 பாதங்களை உடையவங்களுக்கு தெய்வ அருள் உங்களுக்கு கூடி வந்திருக்குதுன்னு சொல்லலாம். இது வரைக்கும் உங்க வாழ்க்கையில ஏற்பட்டிருந்த சிக்கல்கள் இனி வாழ்ந்து வரக்கூடிய சூழ்நிலை எல்லாமே சாதகம்தான். தொடர்ந்து சுகஸ்தானம், சத்ருஸ்தானம், அஷ்டமஸ்தானத்துல குருபாவோட பார்வை பதிஞ்சிருக்கிறதால இது வரைக்கும் வேலை இல்லாத சூழ்நிலை, பல வகையில அலைச்சல், சோர்வுன்னு பல நெருக்கடிகள் உங்களை வாட்டி வச்சிருக்கலாம். இனி நிம்மதியான சூழ்நிலை உண்டாகும். தாய் வழி உறவுகளால கூட உங்களுக்கு ஆதரவு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு. உத்தியோகத்துல நீங்க எதிர்பார்க்கக்கூடிய இடமாற்றம் கிடைக்கும். பதவி உயர்வு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. உடல்நிலையில ஏதாவது ஒரு தேக குறைபாடு இது வரைக்கும் இருந்திருக்கலாம். அது எல்லாமே சீராக போகுது. தொடர்ந்து நீங்க பல வகையில எதிர்பார்ப்பு நிறைவேறும். செல்வாக்கு உயரும். நீங்க கேட்ட உடனே உதவி கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இந்த காலத்துல அமைஞ்சிருக்குது. புதிய முயற்சி ஈடுபடுறது மட்டும் நீங்க கொஞ்சம் நல்லா யோசிச்சு செய்யறது நல்லது. வரவை விட கூடவே செலவு இந்த நட்சத்திரக்காரங்களுக்கு அதிகமா இருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதால கொஞ்சம் செலவுல சிக்கனம் காட்ட பாருங்க. அத்தியாவசிய செலவு இருந்தா மட்டும் நீங்க செய்யறது நல்லது. சேமிக்கக்கூடிய பழக்கத்தை நீங்க எப்போதும் வச்சிருக்க பாருங்க. தட்சிணாமூர்த்தி வழிபாடுங்கிறது உங்க வாழ்க்கையில வரக்கூடிய சங்கடங்கள் எல்லாமே விளக்கும். பல வகையிலும் நன்மை உண்டாகும். நன்றி நண்பர்களே. மிதுன ராசி அன்பர்களுக்கு இனி வரக்கூடிய காலகட்டங்களில் 15 நாட்களுக்கும் எந்த மாதிரியான பலன்களை பெற போறீங்கிறத பார்த்தோம். மேலும் இந்த மாதிரியான பதிவுக்கு நீங்க இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க.